நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. விரைவில் சோனியா ராகுல் கைது, கழுத்தை நெரிக்கும் நேஷனல் ஹெரால்டு வழக்கு. ராகுல் காந்தி அவர்களுக்கு தினம் தினம் தூக்கம் வரலன்னு நினைக்கிறார். ஏன்னா நவம்பர் மாதம் தான் வந்து நேஷனல் ஹெரால்டு வழக்கு தொடர்புடைய சொத்துக்களை அமலாக்கத்துறை அதிரடியாக ஒரு 90 கோடியை முடுக்குச்சு. பிறகு நேஷனல் ஹெரால்டு மற்றும் யங் இந்தியா பத்திரிகை நிறுவனத்தினுடைய எல்லா அலுவலகத்தையும் அதிரடியாக சோதனை செய்துவிட்டு மீண்டும் ஒரு 751 கோடியை அமலாக்கத்துறையானது அதிரடியாக முடக்குச்சு. ஏற்கனவே சம்மன் அனுப்பப்பட்டு சோனியா ராகுல் விசாரிக்கப்பட்டிருக்கின்றார்கள். நம்ம மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் ராகுல் காந்தி அவர்கள் பப்பு மாதிரி பேசுறாரு பார்லிமெண்ட்ல அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவர் செய்த தவறுகளை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது, கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும், களத்துல இறங்குவேன் அப்படின்னு மோடி வர சொல்லிவிட்டாரு முதல் பார்லிமெண்ட் கூட்டத்தொடரிலேயே. இப்ப ராகுல் காந்தி அவர்களுக்கு தூக்கமே வரல. எப்ப வேண்டுமானால் நேஷனல் ஹெரால்டு வழக்கில் நானும் என் தாயாரும் கைது செய்யப்படலாம் என்ற எண்ணம் இருக்கின்ற காரணத்தினால நேத்து ஒட்டுமொத்தமாக பார்லிமெண்ட்ல கதறியே தீர்த்திருக்கிறாரு. தன்னுடைய கையாலாகாத தனத்தையும் கடந்த கால வரலாறையும் திரித்து கூறுகின்ற ராகுல் காந்தி அவர்களை வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் மாவீரனாக சித்தரித்திருக்கிறது. அதாவது ஜூன் 4க்கு முன்பாக பார்த்த ராகுல் காந்தி வேறவா, ஜூன் 4க்கு பிறகு பார்க்கின்ற ராகுல் காந்தி வேறவாம். அதே மாதிரி ஜூன் 4க்கு முன்பாக பார்த்த மோடி அவர்கள் வேற, ஜூன் 4க்கு பிறகு பார்க்கின்ற நரேந்திர மோடி அவர்கள் வேற. இன்னைக்கு ஆட்சியை எப்படிடா காப்பாத்தலாம் அப்படின்னு கனவுல இருக்கக்கூடிய நரேந்திர மோடி முகத்துல கவலை தெரிகிறதாம். இந்த ஆட்சியை ஒருபோதும் இங்க இருக்கக்கூடாது என்ற எண்ணத்துல ஆவேசம் காட்டும் ராகுல் காந்தி அவர்களை ஜூன் 4 பிறகு பார்க்க முடிகிறதாம். 10 ஆண்டு காலத்துல இப்பதான் ஒரு எதிர்கட்சியை பாஜக சந்திக்கிறது. இந்த மாதிரி ஒரு ஆளுமை ராகுல் காந்தி இருப்பாரா என்பதே மோடிக்கு தெரியாத போச்சு. கடந்த காலங்கள்ல எதிர்கட்சிகள் போராட்டம் நடத்துவாங்க, பார்லிமெண்ட்ல பேசுவாங்க. எந்த அமைச்சராவது களத்துல எழுந்து நின்று நீங்க கேட்கின்ற கேள்விகளுக்கு நாங்கள் பதிலளிக்கின்றோம், ஏங்க இது நாடாளுமன்றங்க, அரசியலமைப்பு சட்டப்படி நடந்து கொள்ளுங்க அப்படின்னு கடந்த காலங்கள்ல எங்கேயாவது எதிர்கட்சிகளை பார்த்து பாஜக பேசியதை நீங்க கேட்டதுண்டா? ஆனா இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்கள் பேசுகின்ற பொழுதெல்லாம் அடிக்கடி அமைச்சர் பெருமக்கள் எழுந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எதிர்கட்சி தலைவர் அரசியலமைப்பு சட்டப்படி தான் இந்த பார்லிமெண்ட் நடக்கும், உங்க இஷ்டத்துக்கு நடத்த முடியாது, அதனால அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டே பேசுங்க அப்படின்னு வந்து அடிக்கடி வந்து சபாநாயகர்கள் இருந்து பாஜக அமைச்சர்கள்லாம் வந்து ராகுல் காந்திக்கு அறிவுறுத்துறாங்கன்னா அப்போ பாஜக இன்னைக்கு எந்த நிலையில இருக்கிறது, ராகுல் காந்தி எந்த அளவுக்கு ஆவேசம் காட்டுறாரு என்ற விஷயமானது உங்களுக்கு தெரியும். இப்பதான் ராகுல் காந்தியுடைய உண்மையான சுரூபமும் ஆளுமையும் வெளிப்பட்டிருக்கிறது, சிங்கவன கர்ஜித்திருக்கின்றார் அப்படின்னு சொல்லிவிட்டு நேத்து சக்கர வியூகம்லாம் பேசினார் இல்லையா நம்ம ராகுல் காந்தி, அவற்றை பற்றி பெருமைப்பட ஊடகமானது பேசிக் கொண்டிருக்கிறது.
அதில் இருக்கக்கூடிய உண்மையை உடைச்சுதான் இந்த வீடியோல பேச போறேன். அதனுடைய சாராம்சத்தை பார்க்கின்ற பொழுது எங்க வேணாலும் கைது பண்ணு, ஆனா என்ன மட்டும் தொற்றாத அப்படின்றத ரகசியமாக நம்ம மோடி அவர்களுக்கு ராகுல் காந்தி தெரிவிப்பது போலத்தான் இருக்குது. ஏன்னா தேர்தல்லாம் முடிஞ்சு போச்சு. நம்ம மோடி அவர்களே சொல்லிட்டார், இனிமே எதிர்கட்சி பிறகு ஆளுங்கட்சி என்ற வேறுபாடு இல்லாம நாட்டை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்ல வேண்டும். எல்லோரும் ஆக்கப்பூர்வமாக ஆலோசனை வழங்குங்க. நம்ம நாடு 2047க்குள்ளாக உலகத்தை வழிநடத்தக்கூடிய முதன்மை நாடாக பொருளாதாரத்திலும் சரி பாதுகாப்பிலும் வளர்ந்திருக்க வேண்டும். வாங்க பார்லிமெண்ட்டுக்கு எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நாட்டை உயர்த்துகின்ற வேலையை பார்ப்போம் அப்படின்னு அழைச்சார். ஆனா இன்னும் ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் தேர்தல் மூட்லயே இருக்கார் போல இருக்குது. அதனாலதான் சக்கர வியூகம்லாம் பேசுறாருங்க. அவருடைய பேச்சினுடைய சாராம்சம் எப்படி இருந்ததுன்னு கேட்டீங்கன்னா, பாஜக தேர்தலில் எதெல்லாம் கை கொடுக்கிறதோ அதையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் போட்டு உடைக்கணும். அதன் மூலமாக நாம் வந்து பாத்தீங்கன்னா நடக்க இருக்கக்கூடிய 3 மாநிலங்கள் தேர்தலில் வெற்றி பெற்று விட வேண்டும். அதற்காகவே இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரை அரசியல் கூட்டம் போல நினைச்சுக்கிட்டு பேச ஆரம்பிச்சுட்டாருங்க. முதல்ல மோடிக்கு கை கொடுத்தது இந்து மதம் என்று நினைக்கிறார். அவங்க எல்லாம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஜெகநாத் அப்படின்னு சொன்னாங்கன்னு வச்சுங்களேன், நாம ஏன் சிவனை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு வந்து நேத்தும் சிவனை பற்றி பேசுறார். சிவனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அமைதியும் சகிப்பு தன்மையும் கருணையும் பற்றி நான் பேசினேன். சூலாயுதம் எதை குறிக்கிறது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சென்ற கூட்டத்தொடர்ல பேசினேன். இந்த கூட்டத்தொடர்ல நான் சக்கர வியூகத்தை பற்றி பேச போறேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள். அவருடைய எண்ணமெல்லாம் இந்துக்கள் ஓட்டு என்பது பாஜக போகக்கூடாது, நாங்களும் இந்துக்கள் தாங்க, எங்க இந்து தர்மத்தை பற்றி பேச வேண்டுமோ அங்க சரியா பேசுவோம், நாங்க தான் இந்து, எங்களை நம்புங்கய்யா. கிட்டத்தட்ட ஒரு 35 விழுக்காடு இடைநிலை சாதி இருக்கிறீங்க, அந்த 35 விழுக்காடு இடைநிலை சாதிகள் எங்களுக்கு வாக்களிக்க கூடாதா, இந்துக்கள் என்ற போர்வையில பாஜகவே வாக்களிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிவிட்டு பார்லிமெண்ட்ல சக்கர வியூகம் பற்றி, மகாபாரதம் பற்றி, சிவன் பற்றி, சூலாயுதம் பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாரு. நேத்து சக்கர வியூகத்தை பற்றி தான் பேசினாரு. என்னவா சக்கர வியூகம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த சக்கர வியூகத்துக்கு இன்னொரு பெயர் இருக்குதான். இதை தேடி படிச்சாராம் நம்ம ராகுல் காந்தி. நம்மெல்லாம் ஆண்டாண்டு காலமாக சின்னஞ்சிறு குழந்தையாக இருக்கின்ற போதே நம்ம முன்னோர்கள் நமக்கு வழி வழியா சொல்லிட்டு வராங்க. மகாபாரதம் எதற்காக நடந்தது, அதன் மூலமாக கிருஷ்ணர் என்ன போதனையை நமக்கு தந்தாரு, பகைவர்கள்ட்ட இருந்து நம்ம எப்படி தப்பிக்க வேண்டும் அப்படின்னு நமக்கு ஏற்கனவே சொல்லப்பட்டு விட்டது. ஆனா இத்தாலியிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட சோனியாவுக்கு பிறந்த பாதி இந்தியனா இருக்கக்கூடிய ராகுல் காந்திக்கு இப்பதான் இந்து தர்மத்தின் மீது அக்கறை பிறந்திருக்குது போல இருக்குது. அதனால இப்பதான் சக்கர வியூகத்தை தேடி படிச்சிருப்பார் போல இருக்கிறது. அதனால நான் தேடி படிச்சு ஆய்வு நடத்தினேன் சக்கர வியூகம் தொடர்பாக. இந்த சக்கர வியூகத்துக்கு இன்னொரு பெயர் இருக்கிறது. அதன் பெயர் தான் என்னன்னு கேட்டீங்கன்னா பத்ம வியூகம். பத்மம் என்றால் என்ன? தாமரை. இந்த தாமரை வியூகம் வகுப்பது ஒரு 6 பேர். யாரா வகுக்கிறாங்க அப்படின்னு பார்க்கின்ற பொழுது நரேந்திர மோடி, அமித்ஷா, அஜித் தோவல், அதானி, அம்பானி அப்படின்னு சொல்லிவிட்டு அமலாக்கத்துறை, சிபிஐ இவங்க ஒட்டுமொத்த 6 பேரும் ஒன்னா சேர்ந்துகிட்டு தான் இன்னைக்கு சக்கர வியூகத்தை வகுத்திருக்கின்றார்கள். இந்த சக்கர வியூகத்துல யாரெல்லாம் மாட்டிக்கிட்டு சிக்கி தவிக்கிறாங்க தெரியுமா? அரசியல் தலைவர்கள். அவங்களுக்கு யாரு நெருக்கடி தராங்க தெரியுமா? சக்கர வியூகமாக மாறி அவங்க தான் அமலாக்கத்துறை அப்படின்னு ஆரம்பிக்கிறார். விசாரணை அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக பாக்கெட்ல வச்சுட்டு இருக்காங்கப்பா இந்த பாஜக காரங்க. அவங்க எதிர்கட்சியுடைய குரலை நசுக்க வேண்டும் என்றால் இந்த சக்கர வியூகமா இருக்கக்கூடிய சிபிஐ, அமலாக்கத்துறை, என்ஐஏ இதெல்லாம் போட்டு சாத்து சாத்து சாத்துறாங்கப்பா அப்படின்றதுதான் முதல் குற்றச்சாட்டா நம்ம ராகுல் காந்தி இது இருக்குது. அதனால தான் நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம், ராகுல் காந்திக்கு நேஷனல் ஹெரால்டு வழக்கானது தலைக்கு மேல தொங்கிக்கிட்டு இருக்குது. எப்போது வேண்டுமானாலும் பிடிச்சி உள்ள போடுவாங்க. அதற்கு பிறகு எதிர்கட்சி தலைவராக கூட தொடர முடியாது. தீர்ப்புகள் கண்டிப்பாக இந்த 5 ஆண்டு காலத்துக்குள்ள வரும். குறைந்தது 2 ஆண்டுகளுக்கு மேலான தண்டனையாக இருந்தா அவர் 6 ஆண்டு காலம் பிரதமர் வேட்பாளராகவோ இல்ல எம்பியாகவோ போட்டியிடவே முடியாது. அதனால இந்த நேஷனல் ஹெரால்டு வழக்கானது வேகம் எடுத்தால், விசாரணைக்கு பிறகு தீர்ப்பு வந்தால் சோலி முடிஞ்சது. அந்த அளவுக்கு அதுல நிறைய முறைகேடுகள் வந்து பாத்தீங்கன்னா நடந்திருக்கிறது. ஏன்னா விசாரணைக்கு போனாங்க, நான் குற்றம் செய்யல அப்படின்னு வந்து அவங்களால சொல்ல முடியல. ஆனா அன்றைய காலகட்டத்தில் சோனியா காந்தி இருந்தாலும் சரி, ராகுல் காந்தி அவர்களா இருந்தாலும் சரி, என்ன சொன்னாங்க? அப்பா தேர்தல் நெருங்கி வருது, பாஜக அந்த தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும், அந்த தேர்தல் எதிர்கொள்ள வேண்டும் என்றால் ஒட்டுமொத்த எதிர்கட்சியிலும் முடக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் நேஷனல் ஹெரால்டு வழக்குல எங்களை விசாரணைக்கு அழைப்பது, அதாவது தேர்தலுக்கு முன்பாக சிறையில தள்ளிவிட வேண்டும் என்று எங்களை நினைக்கிறாங்க. ரெண்டாவது எங்க சொத்துக்களை முடக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுலதான் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 851 கோடி அளவுக்கு சொத்தை முடக்கியிருக்காங்க. இப்படியெல்லாம் முடக்கி எங்களை பயமுறுத்த முடியாது, காங்கிரஸ் எல்லாவற்றையும் பார்த்தது அப்படின்னு சொல்லிவிட்டு இவங்களுடைய சக்கர வியூகத்தில் தான் ஒட்டுமொத்த அரசியல்வாதியும் சிக்கியிருக்காங்களாம். நாம என்ன கேள்வி கேட்கறோம்னு கேட்டீங்கன்னா, அரசியல்வாதிகள் யோகியவான்களாக இருந்தா தப்பே செய்யலைன்னா அமலாக்கத்துறை வழக்கு போட்டோம், எத்தனை வழக்கா இருந்தா நமக்கு என்ன, மடியில கனம் இருந்தா தானே வழியில பயம் இருக்கும், நம்ம நீதிமன்றத்துக்கு போவோம், நீதிமன்றத்துல போய் நின்னுக்கிட்டு பாருங்க எந்த அளவுக்கு பாஜக அரசியல் ரீதியா பழி வாங்குறது, எங்க குரலை ஒடுக்குறது அப்படின்னு சொல்லாம, நீங்க தப்பே பண்ணலைன்னு வச்சுங்களேன், கைது பண்ண மறுநாளே ஜாமீன்ல வந்துடலாமே. ஏன் இந்த சக்கர வியூகத்தில் இருக்கக்கூடிய அமலாக்கத்துறையெல்லாம் கண்டு பயப்படணும்? ராணுவ வீரர்கள் மீது சக்கர வியூகமா அப்படின்னா, ஆமா, அக்னிவீர் திட்டத்துல அநியாயங்கள் நடந்திருக்கிறதாம். அப்பா உயிரிழந்தவர்களுக்கு 1 கோடி கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாங்க பாஜகவில். ஆனா கிடையாது, இன்சூரன்ஸ் மூலமாகத்தான் உயிரிழந்த அக்னி வீரர் வந்து பாத்தீங்கன்னா பெற்றிருக்கின்றார் 1 கோடி. அக்னிவீர் திட்டத்தின் மூலமாக ராணுவ வீரர்களுக்கு அநியாயத்தை இழைத்திருக்கிறது இந்த அரசாங்கம். விவசாயிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடன் சுமை என்ற சக்கர வியூகத்தை தலையில சுமத்தி வைத்திருக்கிறது. அதானிக்கும் அம்பானிக்கும் தள்ளுபடியாகின்ற கடன் ஏன் விவசாயிகளுக்கு தள்ளுபடியாக கூடாது? அதானிக்கும் அம்பானிக்கும் முன்பணம் கொடுத்து கம்பெனியை தூக்கி நிறுத்துகின்ற மோடி விவசாயிகளுக்கு வந்து ஏன் குறைந்தபட்ச ஆதார விலையை வந்து பாத்தீங்கன்னா கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விவசாயியுடைய கடனை தள்ளுபடி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்ட பிறகு மாணவர்களுக்கு கிட்டத்தட்ட 70 முறை கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகி அவங்க மீது சக்கர வியூகமானது தொடுக்கப்பட்டு இருக்கிறது. அவனுடைய எதிர்காலம் ஒட்டுமொத்தமா நாசமா போச்சு. ஆனா மாணவனுடைய எதிர்காலம் இந்த அளவுக்கு நாசமாக்குறாங்களே அப்படின்னு பார்க்கின்ற அதே தருணத்துல இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாம இவங்களுடைய சக்கர வியூகத்துல மாட்டி சின்ன பின்னம் ஆயிட்டு இருக்கிறாங்க. நம்முடைய சபாநாயகர் அவர்கள் எழுந்து, ஏம்பா ராகுல், இந்த பாராளுமன்றத்துக்கு சம்பந்தம் இல்லாதவங்க எல்லாம் பேசிட்டு இருக்கிறியாப்பா, அதனால நான் ஒன்னும் அதானி அம்பானி பெயரை நீக்கிறேன், அஜித் தோவலுடைய பெயரை நீக்கிறேன், நீங்க வேண்டுமானால் நீங்க ராஜ்நாத் சிங்கு, பிறகு மோடி, அமித்ஷா இவங்களை பற்றி கூட பேசிட்டு போ, மற்றவங்களாம் நீக்கிறேன் அப்படின்னு சொல்லுகின்ற போது உடனே நான் A1 A2 அப்படின்னு நான் குறிப்பால் பேசுறேன் அப்படிங்கிறார். அந்த சப்ஜெக்டே வேணாயா. அதானி அம்பானி தப்பு பண்றாங்க, இந்த கவர்மெண்ட் மூலமாக சலுகைகளை பெறாங்கன்னா நீதிமன்றம் போய் தொலையா ராகுல், உங்கள்கிட்ட தான் ஆதாரம் கொட்டி கிடக்குதையா, இங்க பார்லிமெண்ட்ல பேசி என்னையா பண்ண போற, மக்களுக்கானவற்றை பேசியா, உன் தொகுதியில மக்களுக்கு பிரச்சனையே கிடையாதா, அதை பத்தி பேச மாட்டியா? இல்ல இந்தியா கூட்டணி சார்பில் ஒட்டுமொத்த மக்களுடைய பிரச்சனைகளை பேச மாட்டியா? இப்ப பாஜகவுடைய பொருளாதார வளர்ச்சி பேசுகின்ற போது 7.2 இருக்கும் என்று சொல்றாங்க. சைனா கூட அவ்வளவு பெரிய வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பே கிடையாது. எல்லா துறைகளிலும் இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு உருவாக்கப்படும். 4 கோடிக்கும் மேற்பட்டவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திறன் மேம்பாடு கொடுக்கப்படும். அதே மாதிரி வேலை வாய்ப்புக்கு யார் போனாலும் சரி அவங்களுக்கு முதல் மாசம் சம்பளம் தரப்படும் என்று சொல்லி இந்த வேலை வாய்ப்பையும் சரி அதே போன்று தொழில் தொடங்குதலையும் சரி ஊக்குவிக்கிற மாதிரி இந்த பட்ஜெட் இருக்குது. சில விஷயங்கள் சில பேருக்கு எதிராக இருக்குது, இல்லைன்னு சொல்லல. நிலம் விற்கும் போது அதனால் வருகின்ற பணத்துக்கு வரி கட்டணம் இல்லையா, அதெல்லாம் பிரச்சனையா தான் இருக்குது. ஆனா பிரச்சனை இல்லாத பட்ஜெட்டும் இல்ல, எல்லாருடைய எதிர்பார்ப்பையும் பூர்த்தி செய்கின்ற பட்ஜெட்டாகவும் எதுவும் இருக்காது. குறைகள் இருப்பின் அடுத்தடுத்த பார்லிமெண்ட் கூட்டத்தொடரில் அதை சுட்டி காட்டுகின்ற போது சரி செய்யலாம். ஆனா அதானி அம்பானி வந்து பாத்தீங்கன்னா மோடியுடைய பொருளாதார கொள்கையை தூக்கி பிடிப்பதனால இவங்க ரெண்டு பேரையும் வீழ்த்தி விட்டோம் என்றால் நாடு பொருளாதாரத்துல அதுல பாதாளத்துல போயிடும், வறுமை தாண்டவமாடும், உணவு பற்றாக்குறை ஏற்படும். அதன் மூலமாக மோடி அரசாங்கத்தை வீழ்த்தலாம் என்பதற்காக எப்போதும் மோடி எப்போதும் அதானி. அதாவது நான் ஒரு விஷயத்த சொல்ல விரும்புறேன். நேரு காலத்திலிருந்து மன்மோகன் சிங் காலம் வரைக்கும் டாடா பிர்லா டாடா பிர்லா என்று பேசிட்டு இருந்தவங்க, அவங்களுக்காகவே அந்த ஆட்சி நடக்குது என்று சொன்னவங்க இப்போ அதானி அம்பானி. சோ ஒவ்வொரு காலகட்டத்திலும் சரி நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சியும் வேலை வாய்ப்பையும் தூக்கி நிறுத்தக்கூடிய தொழிலதிபர்கள் மீது தாக்குதல் தொடுப்பது வாடிக்கை தான். அதெல்லாம் எதுக்காக பார்லிமெண்ட்ல பேசணும்? ஆனால் ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்தா பேசுகின்ற போது புள்ளி விவரத்துடன் பேசுங்க. இந்தந்த புள்ளி விவரத்தை எடுத்து சொல்லுகின்ற போது பாஜகவால வந்து பாத்தீங்கன்னா மறுக்கவே முடியாம இருக்கணும். கடந்த காலங்கள்ல காங்கிரஸ் ஆட்சியில இந்த அளவுக்கு இருந்தது, இப்போ பாஜக ஆட்சியில இந்த அளவுக்கு இருக்குது என்று புள்ளி விவரத்துடன் பேசுகின்ற போது அது மக்களுக்காக பேசுறாரு, பாஜக ஆட்சியுடைய தவறுகளை சுட்டி காட்டுறாரு அப்படின்னு சொல்லலாம். ஆனா சக்கர வியூகம் என்று பேசுவது, மகாபாரத போர் என்று சொல்வது, அபிமன்யுவை பற்றி பேசுவது, இதெல்லாம் எங்களுக்கு என்ன தெரியாதா?
இப்ப ராகுல் காந்திக்கு இதெல்லாம் புதுசா இருக்கலாம். சிவபெருமான் அவருடைய சூலங்கள் எல்லாம் இதன் மூலமாக இந்துக்கள் பொறுத்த வரைக்கும் அவருக்கு கை கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கலாம். உத்தரப்பிரதேசல தோத்த உடனே ஜெய் ஸ்ரீராம விட்டுட்டாங்க பாஜகவினர், அதை நம்ம கையில எடுக்கலாம் அப்படின்னு கூட யோசிக்கலாம். ஆனா ராகுல் காந்தியை நம்புவாங்களா, காங்கிரஸை நம்புவாங்களா? ஏன்னா இந்த நாட்டுல இந்த மக்கள் காங்கிரஸ் ஆட்சியை 60 ஆண்டு காலம் பார்த்தவங்க, ஊழலுக்கு பேர் போனவர்கள். அதனால அவங்க என்ன வேணுமானாலும் பார்லிமெண்ட்ல பேசலாங்க. ஆனா புள்ளி உரத்துடன் பேசினா எல்லாத்துக்கும் பதிலளிப்பதற்கு தயாரா இருக்கிறாங்க. ஆனா ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் அக்னிவீர் திட்டத்துல நம்ம தப்பா பேசிட்டோமே என்பதற்காக நாங்க சாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்தர்பல்ட்டி அடிக்கிறாரு. நீங்க எதெல்லாம் வேண்டான்னு சொன்னீங்களோ அதெல்லாம் எடுத்து உங்க கண்ணுக்கு முன்னாடியே நாங்க மிரட்டுவோம் பாரு அப்படின்னு சொல்றாரு. அதனால இங்க இடஒதுக்கீடு என்பது அனைவருக்கும் பரவலாக்குவோம் அப்படின்னு சொல்றது. அதுக்கப்புறம் அல்வாக்குன்றாங்க நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள். அவங்களா கூட நின்றுக்கிட்டு யாரெல்லாம் அல்வாக்குன்றாங்க பாருங்க அப்படின்னு போட்டோ வேற காட்டுறாரு. அங்க ஓபிசிகளும் பழங்குடியினர்களும் பட்டியலினத்தை சார்ந்தவங்க இல்லையாம். ஆனா அல்வா கண்டுகின்ற போது பட்டியலினத்தை சார்ந்த பழங்குடியினத்தை சார்ந்தவர்கள் இருந்தாங்க. ஆனா போட்டோ பிரேம்ல வரல. ஆனா ராகுல் காந்தி அவர்கள் வசதியா மறைச்சிட்டார். இந்த அல்வாக்குன்ற விஷயங்கள் என்பது ஆண்டாண்டு காலமா நடக்கிற ஒண்ணுதான். கடைசியா ஒன்னே ஒன்று சொல்லி மட்டும் வீடியோ முடிச்சிடுறேன். நீட்டு ஜிஎஸ்டி யார் கொண்டு வந்தது? இதே மாதிரி தான். சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கக்கூடாதுன்னு சட்டம் கொண்டு வந்தது யாரு? இதே காங்கிரஸ் தான். எல்லாம் அவங்க கொண்டு வந்துட்டு இப்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அந்தர்பல்ட் அடிக்கிறாங்கன்னா இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு இதெல்லாம் செய்வாங்கன்ட்டு நம்ம எப்படி நம்ப முடியும்? கொண்டு வந்ததே இப்ப சரியில்லைன்னு சொல்றாங்கன்னா அப்ப ஏற்கனவே இவங்க கொண்டு வந்தது தவறான விஷயம் என்று தெரியாத முட்டாள்கள் இனி கொண்டு வருவது மட்டும் சரியா கொண்டு வருவாங்கன்னு எப்படி நம்ம நம்புறது? அதனால ராகுல் காந்தி பொறுத்த வரைக்கும் பார்லிமெண்ட்ல அரசியல் செய்யறாரு. அடுத்து வருகின்ற 3 மாநில தேர்தலை வெற்றி பெற வேண்டும்ங்கிறதுக்காக குற்றச்சாட்டு வைக்கிறாரு. ஆனா அவர் ஆட்சிக்கும் வரப்போறது இல்லை. அதே மாதிரி மோடி ஆட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் அவர்களால் கலையும் போறது இல்லை. ஆனா வெறும் கனவு. ஆனா விரைவில் கைதுகள் மட்டும் அரங்கேறும் என்பது அரசியல் விமர்சகருடைய சொல்லாக இருக்கிறது. இப்படியே பார்லிமெண்ட்ல தேவையில்லாத விஷயங்களை பேசி உசுப்பேத்திட்டே இருந்தாருன்னா நிச்சயமாக ராகுல் காந்திக்கும் சோனியா காந்திக்கும் ஆப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ராகுல் காந்தி முதிர்ச்சி இல்லாம பேசுறாரு, கடுப்பேத்துறாருன்ற ஒரே காரணத்துக்காக தான் நேற்று அமித்ஷாவும் இல்லை மோடியும் இல்லை பார்லிமெண்ட்ல. அவங்க சூடேறிட்டாங்கன்னு தெரியுது. என்ன நண்பர்கள் நான் சொல்றது?